வழக்காளி விசாரணைக்கு விசாரணைக்கும் விசாரணைக்கு நியமிக்கும்படி கூறினார். ஆனால் எங்களுடைய என்னுடைய நிலைப்பாடு நான் தெளிவாக கூறினேன், இந்த விசாரணைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நாங்கள் அவருடைய எந்த நிவாரணத்தை அவருக்கு வழக்காளி கோரினாரோ அந்த நிவாரணத்தை வழங்குவதற்கு நாங்கள் சம்மதம் தெரிவித்திருக்கிறோம். இந்த வழக்கு இன்று இன்று எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது இந்த வழக்கில் ஏழு எதிராளிகளை பெயர் குறிப்பிடப்பட்டு இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் இரண்டாம் எதிராளிக்காகவும் நான்காம் எதிராளிக்காகவும் நான் ஆஜராகினேன். இரண்டாம் எதிராளி திரு தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், தலைவராக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், அடுத்ததாக செயலாளராக தெரிவு செய்யப்பட்ட குகதாசன் அவருக்காக நான் ஆஜராகியிருந்தேன். இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது பதினேழு பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி தாக்கல் செய்யப்பட்டு இருபத்தொம்பதாம் தேதி இந்த வழக்கு நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்ட பொழுது அன்றைய தினமே நாங்கள் எங்களுடைய ஒரு முடிவுக்கு வர வேண்டும், இது ஒரு பொதுநல வழக்கு, ஆகவே இந்த வழக்கை இழுத்து கொண்டு செல்ல முடியாது, ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு அடிப்படையின் காரணத்தினால் இது வழக்காளி கோ கோரிய சில நிவாரணங்களை வழங்குவதற்கு நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதன் பிறகு ஆறாம் எதிராளியாக திரு சுமந்திரன் அவர்கள் கடந்த தவணையில் ஏப்ரல் ஐந்தாம் தேதி அது ஆட்சேபனை ஒன்ற மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அந்த ஆட்சேபனை மனுவை தாக்கல் செய்த அடுத்து நாங்களும் ஆட்சேபனை மனு ஒன்றை தாக்கல் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகியது. ஆனால் அன்று இந்த வழக்கை இன்று ஆட்சேபனை மனுவை நாங்கள் தாக்கல் செய்தோம். அந்த ஆட்சேபனை மனுவில் நாங்கள் முக்கியமாக கூறக்கூடிய விடயம் என்னவென்றால், நாங்கள் எந்த நிலைப்பாட்டை எடுத்தோமோ இருபத்தொன்பதாம் தேதி எடுத்த நிலைப்பாட்டை, அதாவது நிவாரணத்தை வழங்கி இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் தவறவில்லை. ஆகிய ஒரே ஒரு விடயம் தான் அங்கே காணப்பட்டது என்னவென்றால், நாங்கள் முற்றாக யாப்பை மீறியதாக எங்கும் கூறவில்லை. யாப்பில் சில விதிகள் வந்து சில மாறுபாடுகளாக சில விதிகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது, ஒரு சிலரை சேர்க்கப்பட்டிருக்கிறது என்ற நிலைப்பாட்டை தான் எடுத்தோம். ஆகவே இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த வேளையிலே, இந்த வழக்கு அழைக்கப்பட்ட வேளையிலே வழக்காளி விசாரணைக்கு விசாரணைக்கும் விசாரணைக்கு நியமிக்கும்படி கூறினார். ஆனால் எங்களுடைய என்னுடைய நிலைப்பாடு நான் தெளிவாக கூறினேன், இந்த விசாரணைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நாங்கள் அவருடைய எந்த நிவாரணத்தை அவருக்கு வழக்காளி கோரினாரோ அந்த நிவாரணத்தை வழங்குவதற்கு நாங்கள் சம்மதம் தெரிவித்திருக்கிறோம். வழக்கை நீடித்துக் கொண்டு செல்ல வேண்டுமா இருந்தால் நாங்கள் நிச்சயமாக இந்த வழக்கை நாங்கள் வாதாடுவதாக இருந்தால் வழக்கை வெற்றி பெறலாம். ஆனால் வழக்கை வெற்றி பெறுவதில் எங்களுடைய நோக்கம். வழக்கை வெற்றி பெறும்போது காலங்கள் கடந்துவிடும். அதனால் வழக்கு வெற்றி பெற்றாலும் அது தோல்வியை சந்தித்ததாக தான் முடியும். ஏனென்றால் கட்சி அங்கே நிலை நிலையான ஒரு கட்சியினுடைய பாடு நிலைப்பாடு மிகவும் ஒரு ஒரு மோசமான கட்டத்துக்கு தள்ளப்பட்டுவிடும். இந்த அடிப்படையிலே நாங்கள் இன்றும் என்னுடைய சமர்ப்பணத்தில் ஒரு ரெண்டு மூன்று மூன்று மணித்தியாலங்களுக்கு மேலாக நான் இன்று சமர்ப்பணங்கள் நடைபெற்றன. எல்லாரும் இறுதியாக நான் நீதிமன்றத்தை கோரியது யாதெனில், எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. வழக்காளி நிச்சயமாக வழக்காளி எதை எதிர்பார்க்கிறார் என்பதை வழக்காளியின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும். அவர் எதிர்பார்ப்பது வந்து என்னவென்றால், அன்று ஏழு எதிராளிகளில் ஆறு எதிராளிகள் அவர்களுடைய நிவாரணத்தை வழங்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு எதிராளி, ஆறாவது எதிராளி மட்டுமே அவர் தான் ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறார். அந்த ஆட்சேபனை தெரிவித்த ஒரே ஒரு காரணத்தினால்தான் நாங்களும் இன்று ஆட்சேபனை தெரிவித்தோம். ஆனால் எங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு இல்லாமல் இந்த வழக்கை விசாரணைக்கு கோரும்படி இன்று அழைக்கப்பட்ட வேளையிலே வழ வழக்காளியும் ஆறாம் எதிராளியும் விசாரணைக்கு இதை நியமிக்கும்படி கோரிய போது நான் எனது எனது சமர்ப்பணத்தை தெரிவித்து, விசாரணைக்கு அல்ல, இது ஒரு நிச்சயமாக இது ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஆகவே இந்த சம்ப இந்த விடயத்தை ஒரு கவனத்தில் எடுத்து வழக்காளி என்ன நிலைப்பாட்டு எடுக்கிறார், வழக்கை வாபஸ் பெறுவதற்காக இந்த வழக்கை நிலைப்பாட்டு எடுக்கிறார் எடுக்க வேண்டும் என்ற எனது வாதத்தை வாதத்தின் அடிப்படையிலே வழக்காளி இந்த நிலைப்பாட்டை தங்களுடைய நிலைப்பாட்டை அறிவதற்காக ஒரு திகதி கோரினார். அந்த திகதிக்காகவே இந்த இந்த வழக்கு முப்பத்தொராம் தேதி மே மாதத்துக்கு இந்த வழக்கு தவணிடப்பட்டுள்ளது.